ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்குறீங்க? மூஞ்சிக்கு பவுட்ரு தான் அடிச்சிட்ருக்கேன். அடிச்சுட்டு அப்படியே ஒரு பொட்டு வச்சாச்சு. பொட்டு வச்சுட்டு லைட்டாக கீழே வந்துட்டு ஒரு வெள்ளை பொட்டு, அதுக்கும் கீழே லைட்டாக குங்குமம், அப்படியே நெத்தியில் கொஞ்சம் குங்குமம், அப்புறமா சந்தனத்தை கட கட கடன்னு குழப்பி நெத்தியில் ஒரு சின்னதாக ஒரு பட்டை போட்டாச்சு. அப்படியே லைட்டாக வேஸ்லின் எடுத்து வாய்க்கு போட்டு விட்டாச்சு. போட்டுட்டு நடுவில் டிஸ்டர்பன்ஸ் வேறு போட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக லிப்ஸ்டிக் போட்டேன். லிப்ஸ்டிக் மம பண்ணி ஃபினிஷிங் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்படி தான் இருந்தேன். அப்புறமா வந்துட்டு ஒரு செயின், சிம்பிளாக ஒரு செயின் ஒன்று கழுத்தில் வந்து போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு தலை வாரிட்டு லாஸ்ட்டாக இப்படி தான் ரெடி ஆனேன். ரெடி ஆகிட்டு எங்கே போகிறேன்னு பார்க்குறீங்களா? எங்களுக்கு வந்து வருஷம் பிறந்ததுக்கப்புறமா வந்துட்டு நாங்கள் எந்த கோயிலுக்குமே போகல. எங்களை வந்துட்டு சூரிய பகவான் கோயிலுக்கு போக சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் சூரிய பகவான் கோயிலுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். இது வந்து ஞாயிறு அப்படின்ற ஒரு ஊரில் இருக்குது. இதில் வேறு தூக்கமாக வேறு வருது எனக்கு. வண்டியில் போகும்போது இந்த காற்றெல்லாம் ஃபேஸில் பட்டாலே ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும். அதனால தான் தூங்காத தூங்காத நான் சொல்லிகிட்டே போயிட்டுருந்தேன். ஓகேங்களா? போகும்போது ரொம்ப நல்லா இருந்தது ஊர். அங்கே போகும்போது ஒரு ஏரி ஒன்று செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சூப்பராக இருக்குல்ல? இதெல்லாம் பார்த்தே ரொம்ப வருஷம் ஆகுது. வில்லேஜ் பக்கம் போனால் தானே எங்கே நேரம் கிடைக்குது போகிறதுக்கு. இப்படியே போயிடும் போல் லைஃபு. அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்கள் பிரசாதம் எடுத்துகிட்டு போனோம். கோதுமையில் செஞ்ச பிரசாதம் எடுத்துகிட்டு போனோம். அதை வந்து எல்லாேருக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நாங்களும் கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து சுற்றி கோவிலெல்லாம் சுற்றி ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோஸ் எல்லாமே அலோடு இருக்குது. அதனால தான் நான் இங்கே வீடியோஸ் எடுத்திருக்கேன். இல்லைன்னா நான் எடுத்திருக்க மாட்டேன். அப்படியே எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். கோவில் உள்ளே நல்லா டீப்பாலாம் எடுக்கலை, சும்மா ஓரலாக எடுத்திருக்கேன். இதான் வந்து கோபுரம் என்ட்ரன்ஸ் ஆக்சுவலாக அது. அங்கே ஃப்ரெஷ்ஷாக காய்கறியும் விற்றாங்க, அதுவும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். அதெல்லாம் வீடியோவில் கவர் பண்ணலை. வரும்போது வந்துட்டு இந்த சன்செட் வந்துட்டு செம்மையாக இருந்ததுங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா பாருங்கள் அந்த வயல், அதில் பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அப்படியே அதையும் சேர்த்து வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். இதெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு. நான் சின்ன வயசில் பார்த்து விளையாண்ட இடங்க. இந்த இடம் இல்லை, வில்லேஜில் நான் அப்படி இருந்தேன். சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் என்னால் வில்லேஜுக்கு போகவே முடியலை. கல்யாணம் பண்ணது இங்கேயேவா, ஸோ என்னால் அந்த பார்க்கவே முடியலை. கை உள்ள என்ன வச்சுருக்கேன் சொல்லுங்கள்? இது என்ன தெரியுதா? நெல். நம்ம சாப்பிட்றோம்ல சாப்பாடு, அதுக்கு முன்னாடியே அது நெல்லாக தான் இருக்கும். இதை நான் தொட்டே ரொம்ப வருஷம் ஆகுது. அதெல்லாம் தொட்டு பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே வந்துட்டு ஒரு லாங் ட்ரைவ் போன மாதிரி இருந்தது. சன்செட்டு, இந்த ரோடு, இதெல்லாம் பார்க்க என்னோடய ஹஸ்பண்ட் கூட போகிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப வருஷம் ஆகுது நாங்கள் ரெண்டு பேரும் ஜஸ்ட்டு உட்காந்து பேசியே வந்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ நாங்கள் போயிட்டு வந்தது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது.
அதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு நாள் ஏதாவது கோயிலுக்கு நம்ம லாங்காக போயிட்டு வரலான்னு இருந்தோம். இது மாதிரி வந்துட்டு ரோட்டில் கத்திட்டு போயெல்லாம் ரொம்ப வருஷம் ஆச்சு. ஸோ ரொம்ப வருஷம் கழித்து நாங்கள் கொஞ்சம் அவுட்ரு வெளியிலன்னு வந்திருக்கோம். ஸோ நல்லா இருந்துச்சு இந்த ஃபீலிங். இது மாதிரி வாரம் வாரம் போனால் நல்லாயிருக்கும். எங்கே நம்மளுக்கு டைம் கிடைக்குது போகிறதுக்கு? பார்க்குறேன். அப்படியே கொஞ்சம் சாஞ்சிட்டு அப்படியே இது பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக வந்துட்டு அன்றைக்கி நாள் போச்சு. இதுக்கு லாஸ்ட்டில் வந்துட்டு நான் எடுத்த ஃபோட்டோஸும் சின்ன சின்னதாக வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது ஏரியாண்ட எடுத்து, இது வந்துட்டு இந்த திருவோடு சொல்லுவாங்கள்ல, அந்த காய் அது. அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் தான். ஓகேங்களா? லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது சன்செட், அங்கே ஃபோட்டோ எடுத்தேன், செம்மையாக இருந்தது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.